નેમ કરવી સુખમારે રણુ રવાર દીની આદ કાવતની સોલુગાન પાટું ઓગડને સોલ આમાં મનસૂક બેસાને લાઈટ અપના આંગમાં આનો સિંક சிறப்பான இந்த ஐபிஎல் திரைப்படுத்தினுடைய இசை மற்றும் டெய்லர் வெளியீட்டு விழா உட்காந்துருக்கிற அனைத்து பத்திரிகை மற்றும் ஊழலக நண்பர்கள் முன்னால் உட்காந்துருக்காங்க வார்த்தை வந்திருக்கவங்க எல்லாத்துக்கும் இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பணிவான உனக்கு தெரிவிச்சுக்கிறேன் வேக வேகமாக பேச வேண்டியது சீக்கிரமாக பேச வேண்டியது நான் சொன்ன மாதிரி நிகழ்வு என்னை மாட்டி விட்டேன் தெரிவி கோயம்புத்தூரில் நான் ஒரு ஏரியாவில் பாரதிபுரம்னு ஒரு ஏரியா பிரிட்டு பக்கத்தில் அங்கே குடியிருந்தேன் அங்கேருந்து சித்தாபுரம்னு புதுசாக ஒரு ஏரியாவுக்கு வீடு மாறி போனோம் அப்போ அங்கே போகும்போது அங்கே வழியில் இந்த கேரம் கிளப்பு இருந்தது அந்த ஏரியாவில் எனக்கு தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு அப்போது அந்த கிளப்பில் போய் மேலே கேரம் இருக்கேன் புது ஆளுன்னு எல்லோரும் எப்படி பார்ப்பாங்க இல்லையா யாரும் ஒரு புது பையன் வந்துருக்காங்க அப்புறம் நான் நல்லா ஆடுவேன் அதனால் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொருத்தர் உட்கார் வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருப்பேன் உடனே அவங்க எல்லோருமே வச்சேன் இந்த நேரத்தில் ஆள் இல்லாமல் போயிட்டாரு நம்ம ஆளு இருந்தால் நல்லா இருக்குமே ஏன்னா அவங்களுக்கு அந்த ஏரியாவுக்குள்ளே புதுசாக ஒருத்தர் வந்து டெய்லியும் ஜெயிச்சுட்டு இருந்தால் அந்த ஏரியா ஒரு பாசம் இருக்க முடியா அப்புறம் ஒவ்வொரு நாடு சொல்லும்போது இன்னைக்குன்னு பார்த்து நம்ம ஆள் இல்லாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த ஆள் யாருயா அவர் கூட பாக்கி பார்க்க எல்லாத்தோடையும் ஆடியாச்சு இப்போ அந்த ஆள் மட்டும் பேலன்ஸு அப்புறம் ஒரு நாளே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க என்ன சார் ஞாயிற்றுவோம் கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்க எங்கள் காரில் ஒருத்தருங்க அவர் கூட நீங்கள் ஆறுங்க சார் கண்டிப்பாக முன்னால் முடியவே முடியாது அவர் கூட சரி அந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டோம் அப்புறம் வந்தோன்னே அப்புறம் அவரை தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க நானும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு சிங்கிள்ஸ் ஆட ஆரம்பித்தோம் நான் ஆட ஆரம்பிக்கும்போது முதல்ல அவர் எப்படி ஆர்வாக தெரிஞ்சுக்கிடுங்க ட்ரெயினில் வந்து ரொம்ப ஸ்லோவாக அப்படி ரேஸை பண்ணி டச் பண்ணிட்டு அப்போ அவருடைய ஆட்ரு அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன் ஸ்ட்ரெயிட் கேன் எல்லாம் நல்லா போட்டார் கட் பண்ணி ஸ்ட்ரெயிட் கேன் போடுறது அதெல்லாம் நல்லா போட்டார் வேற டபுள் ஐடியாக்கு தான் போகல அப்புறம் ஒரு ட்ரெயில் முடிஞ்சது அதுக்கப்புறம் ரெண்டாவது ட்ரெயில் அவங்க உடனே அவரை ஆடாத அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அங்கே இருக்கிற எல்லாரும் ஏன்னா நான் ஒருத்தன் சிங்கில் சோலோ ஏன் ஏ அவங்க ஏரியா எல்லா அரசும் ஆசைப்பட்னு சொல்லி கை வெட்டிகிட்டு இருக்காங்க உச்சாரப்படுத்திகிட்டு இருக்காங்க அப்புறம் டாஸ் போட்டு ஆட ஆரம்பித்தோம் இப்போ நான் எடுத்தோடனே அவரை சிங்கிள் காய் போடுறாங்க டபுள் ஐடியாக்கெல்லாம் போகுது அப்படின்னு ஒன்றுமே எடுத்துடனே ஸ்ட்ரெய்ட் காயின் போடாமல் நான் வந்து டபுள் பாயிண்ட் கெயின் பண்ணி அடித்தேன் அது விழுந்துடனே அவர் லேஸ் அப்படி இப்படி என்ன பார்க்க ஆரம்பித்தார் அதுக்கப்புறம் நான் ஆடினது போகிறா டிஃபென்ஸ் போட்டு டிஃபென்ஸ் போட்டு நான் அனுப்ப ஆரம்பித்தேன் அப்புறம் போர்டு எடுத்துக்கிட்டே இருந்தோம் இப்போ இந்த கூட்டத்தில் என்னென்னா அவர் மிஸ் பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஃபீலிங் ஆகி ஏதோ அவங்க எல்லோருமே இதான மாதிரி ஒரு மாதிரி ஃபங்க் ஆகி ஆ ரெடி பார்த்து அப்படி நீங்கள் மாதிரி சொல்லிட்டு அவர் ஒன்று பண்ணால் பிரமாதமான கைதேட்டில் எனக்கு கைதேட்டில்ல அப்புறம் இப்படி போயிட்டே இருந்தது அப்படியே பாயிண்ட் எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்புறம் நான் கொஞ்சம் யோசித்தேன் இத்தனை பேர் அவர் ஹீரோவாக நினைச்சி இன்னைக்கு கண்டிப்பாக அவர் ஜெயிக்கணுன்ட்டு இவ்வளோ பேர் உட்காந்துருக்க நேரத்தில் இப்போ நான் எங்கேயும் இருந்து வந்தவன் இன்றைக்கி ஒரு நாள் நான் ஜெயித்தேன்னா எப்போது ஒரு நாள் தோற்ற என்ன பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்லோ டவுன் பண்ணிட்டேன் அப்படி இப்படியே ஆடி அப்படியே ரெண்டு பேரும் ஈக்குவல் பண்ணுற மாதிரி பண்ணி கடைசியில் அவர் ஜெயித்தார் உடனே அவங்க எல்லோரும் பயங்கர கிளாப்ஸ் அடிச்சு பஸ் இல்லை அவங்க எல்லாம் தட்டி இது பண்ணாங்க அப்புறம் காஃபி ஷாப்பெல்லாம் போனோம் உக்காந்தான் ஒன்று சும்மா சாதாரண சொன்னேன் நல்லா ஆனிங் சார் இல்லை ரொம்ப தேங்க்ஸ் நீங்கள் வேணுங்க எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க எனக்கு தெரியும் இல்லை இல்லை அப்படி இல்லை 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 எனக்கு தெரியும் நீ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இப்படி ஆன்வியே அப்புறம் அப்படி என்ன பண்ணியேனு தெரியும் இல்லை அப்படி இல்லைன்னா இதுல எனக்கு புரிஞ்சிச்சு அப்படி இப்படின்னா இந்த சார் எல்லோரும் உண்மையில அவ்வளோ நம்பிக்கை வச்சுக்காங்க அதனால் நான் வந்து அப்படின்னா அதுக்கப்புறம் ரொம்ப தேங்க்ஸ் எனக்கு அதுலேருந்து அவர் எனக்கு ஃப்ரெண்ட் ஆகி எனக்கு பெஸ்ட் ஆகி உயிர் நண்பன் அப்படின்னு ஆகிட்டார் அதுக்கப்புறம் நான் சினிமாவுக்கு புறப்பட்டு வந்தேன் அவர் வந்து வெறும் ஆயரருவா சம்பளத்து மீண்டு வேலைக்கு போயிட்டு இருந்தாப்புல நீ வாடா இ என்ன பண்ணுற நீ அக்கவா இது என்ன ஒரு பத்து வருஷம்னால பாய்ச்சி ரிட்டை ஆனால் கூட ஒரு லட்ச ரூபா கிடைக்க போகுது அவ்வளோதானே அதெல்லாம் தாண்டி அவன் வந்து நான் நல்லா வர வர நீ வா அப்படின்னு சொல்லி அப்புறம் இங்கே கூப்பிட்டு வந்து எங்கூடைய எங்கூட என்னுடைய வேலைகள் எங்களுடைய பிஸ்னஸ்ஸு அது இது எல்லாமே பார்த்துட்டு என் ஆஃபீஸ் இருந்தாப்புல அதுக்கப்புறம் ஒரு மூணு படமும் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அவர் தீனான்னு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணார் அதுக்கப்புறம் ரெண்டு ரெட்டத்தெண்டை வயசுன்னு பண்ணார் ஆயுத பூஜைன்னு மூணு படமும் ப்ரொடியூஸ் பண்ணார் அவர் உங்களுக்கு தான் தெரிஞ்சா இருந்தான் போய் நினைவு படத்தில் ஏ கா ஏ கிஷான் ரகு தாத்தா அப்படின்னு பட்டியல் போட்டு பராத மாதிரி கொடுத்து வரையா அந்த பழனிசாமி அப்படிங்கிறது தான் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் எதுன்னு சொல்கிறனா நட்பு அப்படிங்கிறது வந்து அதை விட அதை சம்பாதிச்சு தான் நீங்கள் எதை சம்பாதிச்சாலும் அது ஈக்குவல் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த அளவுக்கு நட்புங்கிறது வந்து இங்கே வந்து நான் அவர் கூப்பிட்டு வந்து அவர் ப்ரொடியூசர் ஆகினேன் இங்கே இந்த ப்ரொட்யூசர் தன்னுடைய நண்பனை கூப்பிட்டு வந்து தயார் வை கேட்க ஸோ அதில் கேள்விப்பட்ட உடனே அவர் அளவுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸி இருந்தால் அவர் வந்து அவரே ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர் இருக்கும் இதில் விஷப்பரிச்சியெல்லாம் பண்ணுவேன்னா காசு வச்சு அதெல்லாம் பண்ணுவேன்னான்னு சொல்லிட்டு எவ்வளோ நம்பிக்கையோடு அவர் வந்து அவரை வந்து அடிச்சு படமா என்ன சொல்லி சொல்லியிருப்பார் அப்படிங்கும்போது அதில் ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படிங்கிறது வந்து எனக்கு அவ்வளோ நிகழ்ச்சியாக இருந்தது அதனால் தான் அதை சொல்லிக்கிட்டு இருந்தேன் ஸோ அந்த அளவுக்கு அது வந்து இன்னும் இந்த படத்தில் வேலை பார்த்துருக்கேன் பாலு ஐயன் பாலுன்னு தான் சொல்லுவேன்னா பாக்யாவில் ரொம்ப பக்கப்பலமாக இருந்தது பாக்யம் ஆரம்பித்த நேரத்தில் இந்த பாலு இங்கிலீஷ்லேருந்து நிறைய வந்து நல்ல நல்ல கண்டென்ட் எல்லாம் இருந்ததுனால அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பாலு தான் வந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்து அதை சஞ்சீவின்னு ஒருத்தர் நிர்வாக ஆசிரியர் அவர் இருந்தார் அவர் அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அழகுப்படுத்தி அதை போடுவாங்க அதுக்கு வந்து பரமமாக வரவேற்பு அந்த அந்தளவுக்கு வந்து இந்த பாலு வந்து ஹெல்ப்பாக இருந்தார் அவருக்கு நான் இது என்ன ஏன்னு கேட்கும்போது அப்போ தான் சொன்னார் அவர் தான் இந்த மேட்டை சொன்னார் படத்தை பற்றி என்னன்னு சொல்லி ஆரம்பிக்கும்போது படத்தினுடைய அவுட்லைன் சொன்னார் ஒரு சின்னதாக அதோட இந்த விஷயம் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிது அதனால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக இந்த படம் பண்ணதுக்காக மதன் நபர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி கருணாநிதி அவர்கள் அவர் வந்து வெற்றிமான சார் ஐஸ்க்கு சொன்னாங்க லேபிள் அந்த அளவுக்கு இருந்தாலே அது கரெக்டாக இருக்கும் அதில் ஒன்றும் டவுட்டே பண்ண வேண்டியதில்லை அவர் சொல்லும்போது இவர் பேசும்போது சொல்லிட்டு போனார் நரேன் ஏதாவது இப்படி பண்ணலாமா இருந்துச்சு இதை மட்டும் பண்ணுங்க நான் சொல்றது மட்டும் பண்ணுங்க அவ்வளோ ஸ்டிக்டா இருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சில இருக்கும்போது அப்படி தான் போது அப்படித்தான் தேவையில்லாத வேண்டாம் இது போதுசா இது போதுசாங்கன்னு சொல்லுவாங்க சில நேங்கள் நாங்கள் இப்படி பண்ணாம அப்படி பண்ணான்னு கேட்க மாட்டேன் சில பேர் எப்படி சொன்னாலும் அவளுக்கு வரவே வராது சில வந்து மாட்டிக்குவோம் அது எங்கள் டைரக்டர் கூட அசா இருக்கும் போதே பார்த்துருக்கேன் நம்ம கிட்டே அதே மாதிரி நடிக்கணும்னு ஆர்வத்தில் வந்து கேட்டுருவான் வந்த ஒரு இடத்துல அப்படி கோபம் அப்படி பாடுறா அப்படின்னு சொன்னா அப்படிம்மா அடைய நீ பயந்து பார்க்கக்கூடாது கோபம் பாரு வரவே வராது அப்புறம் கண்ணை நல்லா திறந்து வச்சுக்கோங்க அப்புறம் கண்ணை நல்லா திறந்து வச்சுட்டான்னு சொன்னா கேமராமேன்ட்டு சொல்லி கேமரா கொஞ்சம் அப்ப வச்சுக்கோ அப்படின்னு அப்படி அப்படியே கண்ணை திறந்து அப்படியே கோவமா எந்திரி அப்படிங்க அவன் டான் எந்திரிப்பான் எப்படி மியூசிகிட்டா இருக்காங்க அஸ்வினா கண்ணும் அப்படின்னு போட்டு கேட்டு அப்படி இப்படி திரும்ப அப்படி திரும்ப அப்படி திருப்போன்னு டக்கு டக்கு டக்குன்னு எடிட்டு எல்லாம் செஞ்சு கட் பண்ணி பார்த்தா படத்தில் நடிச்ச மாதிரி போயிருக்கு இதான் ஒன்று பண்ணிருவோம் அதுக்காக படத்துக்கு ஏதாவது இப்படி சாஜ் வந்தால் அவனா நடிக்கிறையா தான் நினைக்கிறாங்களா டெக்னிக்கும் ஒன்று இருக்குது அந்த டெக்னிக்கில் வந்து சில நேரங்களில் வந்து இப்படி நடிக்கடியாக வந்து மாட்டேன் போது யூஸ் பண்ணுவோம் ஆனால் அந்த கருணாநிதி வந்து அவ்வளோ கான்ஃபிடென்ட் இருந்தால் தான் அப்படி சொல்ல முடியும் ஒரு ஆர்டிஸ்ட் ஷேட்டு வந்து இல்லை சார் நினைக்கிறது ஸோ அது வைக்க மாற வேண்டிய வந்ததுனால அவரு கான்ஃபெக்டாக இருக்காரு அவருக்கு என்னுடைய பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் மணி கேமராமேன் ராஜா என்னோட படத்துக்கு பண்ணாரு சித்து ப்ளஸ் டூ அதில் அசோசியேட்டு கூட ஒர்க் பண்ண அப்படின்னாரு இதை அவர் பேசும்போது தான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன் ஒரு ஹீரோ வந்து எல்லாத்த பற்றியும் பேசி எல்லாத்துக்கும் நம்பி சொன்னேன் ஓகே மணி ஒவ்வொருத்தரையும் விடாமல் ஆள் விடாமல் சொல்லிக்கிட்டே இருக்காரு என்னடா எத்தனை பேர் இருந்து எல்லாரும் நன்றி சொல்லுவாருன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன் அந்த அளவுக்கு மணியும் வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகியதாக பார்த்துருக்காங்க அடிப்படைக்கு அதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே மியூசிக் டேரக்டர் அவர் ஏற்கனவே ஃபேமஸ் ஆகிட்டார் ஆர்ட் டைரக்டர் பற்றி எல்லாேருமே மாற்றி மாற்றி சொல்லிட்டாங்க அந்த மாதிரி எல்லாருமே இதில் வந்து டெக்னீஷியன்ஸ் எல்லாமே ஏற்கனவே நல்ல நேம் வாங்கினவங்க அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க இப்போ நடிகர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போய் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா கதாநாயகன் அப்படிங்கிறத விட கதா கதை நாயகன் சொல்லி கிஷோர் கூட இந்த கிஷோர் அவர்கள் வந்து அவரை பற்றி ரொம்ப மணி பாராட்டி பேசினா கூட இன்னும் நிறைய பேர் எல்லாருமே சொன்னாங்க என்னென்னா ஒரு என்ன நமக்கு டேலண்ட் இருந்தாலும் என்ன இது இருந்தால் கூட நம்ம கேரக்டர் நல்லா இருக்கணும் சினிமாவில் மட்டும் நம்ம கேரக்டர் இல்லை ரியல் லைஃப் நம்ம கேரக்டர் நல்லா இருக்கணும் ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு அது வந்து கிஷோர்கிட்ட வந்து அந்த கேரக்டரு எல்லோரும் பாராட்டி சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ஆனால் ஆடை பார்க்கும்போது அவ்வளோ சாந்த சுதவியாக இருக்காது படத்தில் தான் இல்லை எல்லா படத்துலேயும் அவர் அடிக்கிற மாதிரி தான் கேரக்டர்கள் நிறைய வருமா வழியாக இதில் தான் அடி வாங்குற மாதிரி கேரக்டர் ஆகும் வந்து செஞ்சுருக்காரு ஸோ குணசுக்கரமான கேரக்டர்னு நினைக்கிறாங்க அதுக்கப்புறமா உதயகுமாரோடைய விருப்பத்துக்குரிய பெரிய அபிராமி இல்லை இல்லை மிஸ் ஆகி போயிடுச்சு ஃபீல் பண்ணி அது மிஸ் ஆனால் அந்த ஃபீலிங் இருக்கும் ஏன்னா நான் கூட வந்து ரேவதி முதல் முதல் என்கிட்ட என்னோடய படத்தில் தான் வந்து டார்லிங் டார்லிங்கு அப்புறம் நான் பார்த்தேன் ஏஜ் வந்து எனக்கு இடிச்சிருந்து என்னென்னா அது அப்போ தான் ஸ்கூல் முடிச்சுட்டு வர்ற மாதிரி இருந்தது ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் டூ படிக்கிற பொண்ணு மாதிரி எனக்கு காலேஜ் என்ன முடிச்சு ஃபாரின்லேருந்து படிச்சுட்டு வர மாதிரி கேரக்டர் கொஞ்சம் மெச்சூர்டாக வேணும் கொஞ்சம் வெயிட் பண்ணுமா அப்படின்னேன் அப்புறம் வந்து சரின்னு சொல்லி பார்த்து அந்த ஒரு கேப் கூட எங்கள் டைரக்டரு மண்வாசி பண்ணிட்டாரு அதுக்கப்புறமா நான் வந்து இன்னொரு பொண்ணை சிங்கப்பூரில் பார்த்து எனக்கு நிறைய சான்ஸ் கிடைக்குமானது அப்புறம் நான் ஃபோட்டோ ஷூட்டில் எடுத்து பார்த்து இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்து பார்த்து ஓகே அடுத்த படம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே கொஞ்சம் கேப் இருந்து இந்த படம் முடிக்கிறதுக்குள்ளே பண்ணிக்கலாம் அந்த அதுக்குள்ளே எங்கள் டயர்த்து கூப்பிட்டு போய் அந்த நீ வத்தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த பொண்ணு நல்லா நடிக்க வச்சுட்டாரு அதுவும் போச்சு அதுக்கப்புறமா வந்து அந்த இடத்துல எடுத்துகிட்டு இருந்தேன் அம்பியா வந்தது வந்தேன்னு சார் ரெண்டு சேச்சையான அப்படின்னு சொல்லி ராதா கூப்பிட்டு வந்து காமிச்சது நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு

அபிராமி மிஸ் பண்ணிட்டோன்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி இப்போ சொல்லிட்டு இருந்தார் அபிராமி வந்து கதாநாயகியா நடித்த எமோஷன் கேரக்டர் விட இந்த அதுக்கப்புறம் கதைக்கு நாயகன் அப்படின்னு சொல்கிற மாதிரி கதைக்கு நாயிகா அப்படி அது ஒரு ரெண்டு மூணு படம் பார்த்தேன் அதில் தான் அவருக்கு நிறைய ஸ்கோப் கிடச்சிது நிறையா நல்ல நல்ல கேரக்டர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க ஸோ அந்த மாதிரி நம்ம போஸ் வந்துட்டு அவருக்கு இன்னொரு முகம் இருக்குது இதில் வழக்கமான முகத்தில் நடிச்சிருக்காரு ஆனால் டைரக்டர்னு இன்னொரு முகமது இருக்குது அதில் வந்து படம் ரெண்டு படம் பண்ணியிருக்காரு அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டு எல்லாருமே அவங்கவுங்க சிறப்பான படம் நடிச்சிருக்காங்க இது எனக்கு நேரம் கழித்தி நான் வந்து வேற நிறைய சொல்லணும்னு நினைச்சு பேரடி பேச வேண்டியதே பேசலன்னு நினைக்கிறேன் முடிஞ்ச தய முடிச்சு உட்கார் ஸோ ஹீரோ அவர் வந்து ஃபர்ஸ்ட் நீ பாட்டு தானே போடுவாங்க ஏன்னா அங்கே தான் கவனிச்சேன் என்ன தான் சொல்லு ஏன்னா நமக்கு என்ன வீக்கோ இவன் முதல் படம் நடிக்கிறான் அந்த பையன் எப்படி டான்ஸ் ஆட போகிறான்னு பார்த்துட்டு இருந்தேன் அப்புறமா டான்ஸ் ஆடினா அந்த எக்ஸ்பிரஷன் வந்து பயமே இல்லாமல் முதல் படத்தில் நடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்பிரஷன் வந்து அவ்வளோ அழகாக வந்து பண்ணி கொடுத்தாப்புல நான் பரவாயில்லையே கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் அவ்வளோ நல்ல எக்ஸ்பிரஷன் டான்ஸ் எல்லாம் ஆடுறாப்புல அப்படின்ட்டு அப்புறம் பின்னாடி வைத்தாரிக்கும் போது தான் அவர் ஏற்கனவே யூடியூப்பில் ரொம்ப ஃபேமஸ்ஸு அப்படிங்கிற மாதிரி அதனால் முதலே உனக்கு ஃபேன்ஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க இல்லைன்னா வந்து அந்த மதுரையில் என்ன ஷூட்டிங் போது மனிதான சொன்னாப்புல அங்கே போய் கையெழுத்து போட்டுருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உனக்கு ஆல்ரெடி நீ ஃபெமிலியில் ஆகிட்டேன் ஆல்ரெடி உனக்கு அனுபவம் இருக்கிறதுனால உங்களுக்கு நான் வந்து பேசும்போது அதுதான் ரேசிங் ஸ்டார் அப்படின்னு சொல்லி எதுவும் போட்டாங்க உங்களுக்குன்னு நினச்சிக்கிட்டேன் அதனால் ரேசிங் ஸ்டார்லேயே உனக்கு ரேசிங் ஸ்டார்ன்னு சொன்ன சொன்னாங்க நல்லாயிருக்கும் ஏன்னா அடுத்தது எல்லாத்தோடி ஹீரோடெல்லாம் ரேஸ் போடுற அளவுக்கு நீ வருவே வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லணும்னு இருந்தேன் ஆனால் புரொடியூசர்லாம் ஏற்கனவே ரேசிங் ஸ்டார்னு அவங்க பேரே கொடுத்துட்டாங்க ஸோ அதனால் ஆல்ரெடி உனக்கு அது எல்லோரும் நீ அச்சீவ் பண்ணுற அளவுக்கு வந்து எல்லாருமே உனக்கு வார்த்தை தெரிஞ்சுட்டாங்க உனக்கு ஓகே அப்புறம் உங்கள் பக்கத்தில் உங்க அம்மாயி கூச்சுன்னு கதை அந்தங்க ஒன்றாக கண்டிப்பாக உனக்கு நிறைய சான்ஸ் வருது தொந்தரவு தமிழ் நேர்ச்சிக்கோமா ஏன்னா இப்படி வந்து வந்துன்னுட்டு நாங்கள் ராஜு அப்படின்னு சொல்லி சொல்லி எதுவுமே ராஜுன்னு நினச்சிடுவாங்க அதனால நீ கூடி சீக்கிரம் உனக்கு அது சான்ஸ் கிடைக்கும் போது தமிழ் கொஞ்சம் நல்லா இப்போ இப்படியே ஒரு படத்துக்கு படம் அப்படி நினச்சிட்டு இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அதனால் இது வந்து என்ன இந்த தெலுங்குலேருந்து வந்து தமிழ் கற்றுக்கிறத விட அந்த மலையாளத்துலேருந்து வந்து கற்றுக்கிறவங்க ஈஸியாக உடனே பேசிடுவாங்க ஏன்னா ஆல்மோஸ்ட் ரெண்டு ஒரே மாதிரி தான் இருக்கும் அதனால் கேரளாலேருந்து வர்றவங்க டக்கு டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க ஸோ நீ கொஞ்சம் டைம் ஆனால் கூட பரவாயில்ல கற்றுக்கும் அதுக்கப்புறம் மீண்டும் இந்த படத்தினுடைய பார்த்தேன் நான் தெரியல கதை வந்து பாலு சொன்ன மாதிரி கேட்கும்போது அந்த கதை இன்ஸ்பிரேஷன் ஆனது வந்து ஒரு ரீலாக நடந்த ஒரு இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி நடந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க எப்பவுமே ரியலாக நடந்ததை பேஸ் பண்ணி ஏதாவது அந்த மாதிரி கதைகள் பண்ணும்போது அது ஜனங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்காங்க அது ஈஸியாக அப்ரிசியேஷனும் கிடைக்கும் அதனால் இந்த கதை எனக்கே இந்த சொன்னதுலேருந்து படம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது ட்ரெய்லரும் அதே மாதிரி வந்து ஒரு அந்த ஆக்ஷன் இதெல்லாம் அந்த இதெல்லாம் பார்க்கும்போது அந்த எமோஷன்ஸ் எல்லாம் படம் பார்க்கணுன்ற ஒரு ஃபீலிங் கொடுத்துருக்கு ஸோ படம் கண்டிப்பாக நல்லபடியாக சக்ஸஸ் ஆகும் அதனால் வெற்றி வளர்ந்தோம் நண்பா நீ வீட்டில் சொல்லி கூப்பிட்டு வந்து நான் மாட்டி விட்டு பாரு பன்னிர மணி கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துடுவேன்னு சொல்லிட்டு வந்தேன் இங்கே வந்துருன்னு என்ன வீட்டில் சொல்லிட்டேங்க லேட் ஆகுதுன்னு சொல்லி நான் எல்லா பேர் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமாக இருந்தேன் அப்படிங்க